எல்லோருக்கும் வணக்கம். நம்மை யாரிடம் அர்ப்பணிக்க வேண்டும்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒரு சமயம் நாரதர் தேவலோகத்திற்கு சென்றிருந்தார். அப்போது தேவேந்திரன் ஒரு பாரிஜாத மலரை கொடுத்தார். அதை எடுத்து வந்து பகவான் கிருஷ்ணரிடம் கொடுத்தார் நாரதர். அதை கிருஷ்ணர் தன் கையாலேயே ருக்மிணி தலையில் சூட்டினார். அடுத்து நாரதர் சத்யபாமாவின் இல்லத்திற்கு சென்றார். சத்யபாமாவிடம் நடந்தவற்றை கூறி அவள் மனதில் ஆசையை வளர்த்தார். சற்று நேரம் கழித்து சத்யபாமாவின் இல்லத்திற்கு கிருஷ்ணர் வந்தார். பாமா தக்க முறையில் வரவேற்காமல் அழுத வண்ணம் இருந்தாள். கோபமாகவும் இருந்தாள். அவளை சமாதானப்படுத்தி எழுப்பி காரணத்தை அறிந்து கொண்டு சத்யபாமாவின் இல்லத்திற்கு பாரிஜாத மரத்தை கொண்டு வந்து தருவதாக வாக்களித்தார் பகவான் கிருஷ்ணர். நரகாசுரன் வதத்திற்கு பின் இந்திரனுக்கு உதவிய பகவான் கிருஷ்ணர் இந்திரனிடம் பாரிஜாத மரத்தை கேட்டு வரும்படி நாரதரை அனுப்பினார். ஆனால் இந்திரன் தர மறுத்துவிட்டான். இதனால் இந்திரனுக்கும் பகவான் கிருஷ்ணருக்கும் மரத்துக்காக போர் நிகழ்ந்தது. அப்போது காசிப முனிவரின் அறிவுரைப்படி பாரிஜாத மரத்தை துவாரகைக்கு அனுப்பி வைத்தான் இந்திரன். மரம் சத்யபாமாவிற்கு கிடைத்தது. அதனால் அவள் மிகவும் மனமகிழ்ந்தாள். ஆனால் பாரிஜாத மலர்கள் அருகே உள்ள ருக்மிணி வீட்டில் குவிவது பற்றி அவளுக்கு கோபம் வந்தது. ருக்மிணி மீது பொறாமையும் ஏற்பட்டது. அடுத்த நாள் பகவான் கிருஷ்ணர் பாமாவுடன் ருக்மிணியின் வீட்டிற்கு சென்றார். ருக்மிணி மகிழ்ந்து வரவேற்றாள். ருக்மிணி உள்ளே சென்று தொடுத்து வைத்திருந்த பாரிஜாத மலர் மாலையை எடுத்து வந்து கிருஷ்ணருக்கு சூட்டி மகிழ்ந்தாள். அப்போது பகவான் கிருஷ்ணர் சொன்னார், எல்லா மலர்களையும் எனக்கே சூட்டி விட்டாயே, உனக்கு எங்கே என்று கேட்டார். அதற்கு ருக்மிணி, என்னையே பகவானுக்கு அர்ப்பணித்து விட்ட பிறகு எனக்கென்று வேறு எதற்கு? பகவான் மகிழ்ச்சியே எனக்கு நிறைவை தருகிறது என்று கூறினாள். இதை கேட்டவுடன் சத்யபாமா வெட்கி தலை குனிந்தாள். பாமா மலரை தானே சூட்டி மகிழ வேண்டும் என்று நினைத்தாள். அதனால் அவளுக்கு மலர் கிடைப்பது அரியதாகியது. அதனை பகவானுக்கே அர்ப்பணித்தாள் ருக்மிணி. எனவே முயற்சி இல்லாமலேயே மலர் ருக்மிணிக்கு கிடைத்தது. சத்யபாமா முயன்றும் அவளால் பெற முடியவில்லை. அப்போது சத்யபாமா தன்னை மன்னித்து விடுமாறு வேண்டி பகவான் கிருஷ்ணர் கால்களில் விழுந்து வணங்கினாள். பாமாவின் மனதில் இருந்த துவேஷம் நீங்கியது. அதனால் பகவான் கிருஷ்ணர் மகிழ்ச்சி அடைந்தார். அன்று முதல் தன் வீட்டில் விழும் பாரிஜாத மலர்களையும் பறித்து ருக்மிணிக்கே கொடுத்து வந்தாள் சத்யபாமா. இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்?
நாம் நம்மை பகவானிடம் அர்ப்பணித்த பிறகு அவரிடமே விட்டுவிட வேண்டும். சரணாகதி செய்தால் அவரே எல்லாம் என்று நினைத்து வாழ வேண்டும். அதை தான் ருக்மிணி செய்தாள். நாமும் ருக்மிணி போல் பகவானிடத்தில் பக்தி செலுத்தி அவரை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் வ்ரஜ அகம் த்வாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சஹ.